Hi friends, welcome to Dhanu Samayalarai. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே டேஸ்டி அண்ட் சூப்பராக நல்ல வந்து மொறுமொறுவான நல்ல இப்போல்லாம் ஈவினிங் ஆனால் எல்லா பக்கமே அருமையாக மழை அடித்து ஊற்றுதுங்க. அந்த மழைக்கு இதமாக ஒரு சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் தாங்க. டீ ரெடி ஆகிற அதே சமயத்தில் வந்து இந்த ஸ்நாக்ஸையும் வந்து குயிக்காக நம்ம வந்து ரெடி பண்ணி சாப்பிட்றலாங்க. இதோட டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல மொறுமொருவாக அட்டகாசமாக இருக்கும். இந்த மாதிரி அடிக்கிற மழைக்கு சுட சுட டீ கூட இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் வச்சு சாப்பிட்றதுக்கு யாருக்கு தாங்க பிடிக்காது. ரொம்ப எளிமையாக அருமையான ஸ்நாக்ஸை எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்த்துடலாம். அதுக்கு வந்து ரெண்டு உருளைக்கிழங்கு வந்து நல்லா வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா தோல் நீக்கி இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. ஏன்னா அப்போ தான் மிக்சர் ஜாரில் போட்டு அரைக்கும் போது நம்மளுக்கு வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுக்கணும். நான் அந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இது எல்லாத்தையும் இது கூட உள்ளே சேர்த்துட்டு ஒரு கால் டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து இதை வந்து ஃபஸ்ட்டு வந்து இது நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த அளவுக்கு உருளைக்கிழங்கு பேஸ்ட் ஆனதுக்கப்புறமா இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு வந்து அரிசி மாவு உள்ளே சேர்த்துக்கலாங்க. நார்மலாக நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற எந்த அரிசி மாவாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. அந்த அரிசி மாவு ஒரு கப் அளவுக்கு உள்ளே சேர்த்துக்கலாங்க. இப்போ அரிசி மாவு சேர்த்துட்டு அதே கால் டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு இது ரெண்டத்தையும் நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. ரெண்டையும் தனித்தனியாக அரைச்சி சேர்க்கிறத விட இந்த மாதிரி ஒட்டுக்காக சேர்த்து நம்ம அரைச்சி எடுக்கும்போது அதோட பக்குவம் வந்து நம்மளுக்கு சரியாக இருக்கும். இப்போ மாவெல்லாம் அரைச்சி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப தண்ணியும் இல்லாமல் ரொம்ப கெட்டியும் இல்லாமல் இந்த அளவுக்கு இருந்தால் சரியாக இருக்குங்க. இப்படி எடுத்து போடும்போது இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இதெல்லாம் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாங்க. கூடவே ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு அதையும் இது கூட உள்ள சேர்த்துக்கலாங்க. அடுத்ததாக வந்து ஒரே ஒரு பச்சை மிளகாய், அப்புறம் கருவேப்பிலை, அப்புறம் மல்லி இலை, புதினா இலை இதெல்லாம் குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு அதையும் இது கூட உள்ள சேர்த்துக்கலாங்க. நம்மளுக்கு வந்து காரத்துக்கு இந்த பச்சை மிளகாய் மட்டும்தாங்க. அதனால நல்ல காரமாக சாப்பிட்றவங்களா இருந்தால் இன்னும் ரெண்டு மூணு மிளகாய் கூட எக்ஸ்ட்ரா சேர்த்துட்டு கட் பண்ணிவிட்டு நம்ம உள்ளே சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறமா கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் வந்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாங்க. ஈவனாக எல்லாம் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இதுக்கு வந்து சோடா பழம் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லைங்க. ஒருவேளை உங்களுக்கு வந்து நல்லா புசு புசுன்னு நல்லா மேலே எலும்பி வரணும் அப்படின்னு அப்படி பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோடா உப்பு சேர்த்துக்கலாங்க. ஆனால் சோடா உப்பு சேர்க்காம நார்மலாக நம்மளுக்கு நல்லாவே கிடைக்குங்க. எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த அளவுக்கு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா பாருங்கள், இப்படி எடுத்து போடும்போது நல்லா இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்ப தண்ணியாக நம்மளுக்கு வந்து பிசைஞ்சிட வேண்டாங்க. அதே மாதிரி ரொம்ப இருக்க கெட்டியாகவும் பிசைஞ்சிட வேண்டாம். இப்படி போடும்போது இந்த அளவுக்கு அப்படி விழுந்தால் அழகாக இருக்குங்க. இப்போ இது வந்து சரியான பதம். இது ஒரு ஓரமாக வச்சுட்டு அடுத்ததாக வந்து எண்ணெயை சூடுபடுத்தி எடுத்துக்கலாங்க. இது ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க, உடனே செஞ்சிடலாம். இங்கே எண்ணெயும் வந்து காஞ்சாச்சு. இப்போ வந்து ஒன்று ஒரு துளியை போட்டு செக் பண்ணி பார்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா காஞ்சு மேலே எலும்பி வந்தாச்சு. இப்போ எல்லாத்தையும் வந்து ஒவ்வொன்றா உள்ள உள்ள குட்டி குட்டி பீசஸாக உள்ளே போட்டுக்கலாங்க. ஒருவேளை உங்களுக்கு கையில் போடுறதுக்கு இதாக இருந்தால் ஒரு குண்டு கரண்டி, சின்ன ஒரு குண்டு கரண்டி மாதிரி இருந்ததுன்னா அதில் கூட எடுத்து எடுத்து உள்ளே போட்டுக்கலாங்க.
எல்லாத்தையும் உள்ளே போட்டுட்டு வந்து ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா திருப்பி விட்டுக்கலாம். இல்லைன்னா அது வந்து அடியில் வந்து பிடிச்சிட்டு மாவாக நம்மளுக்கு வரும். அதனால் ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறமா மெல்லமாக அந்த மாதிரி கிளப்பி விட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வேக விட்டுக்கலாங்க. இது ரெண்டு சைடும் நல்லா வெந்து கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக செவந்து வந்ததுக்கப்புறமா நம்ம வெளியில் எடுத்துக்கலாம். கருகும் விட்டுற வேண்டாம், அதே சமயத்தில் உள்ள மாவாகவும் இருக்க வேண்டாம். நார்மலாக நம்ம எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணி எடுப்போம் பார்த்தீங்களா, உளுந்த வடை அந்த மாதிரி அந்த மாதிரி இதையும் வந்து ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த அளவுக்கு எல்லாம் நல்லா செவந்ததுக்கப்புறமா வெளியில் எடுத்து வச்சுக்கலாங்க. நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக நல்லா செவந்து வந்தாச்சு. அப்படியே தட்டில் போட்டோடனே அந்த கிறிஸ்பி அப்படியே டக்குன்னு ஒரு சவுண்டு அப்படியே நம்மளுக்கு கேட்கும். அந்த அளவுக்கு நல்ல கிறிஸ்பியாக வெந்து வந்துருச்சுங்க சூப்பராக. இப்போ மீதமுள்ள மாவுக்களை இந்த மாதிரி உள்ளே சேர்த்துட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக ஒரு பத்தே நிமிஷத்தில் சட்டு புட்டுன்னு இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு வெறுமனே நம்ம வீட்டில் உள்ள சாம்பார் இல்லை ஒரு சாஸ் இல்லை சும்மா கூட சாப்பிட்டுக்கலாங்க. ரொம்ப ரொம்ப அட்டகாசமான சுவையில் இருக்கும். இந்த மாதிரி குயிக்காக ஒரு சூப்பரான நல்ல டேஸ்டியாக முறுமுறுவான ஸ்நாக்ஸை கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சுட சுட நல்ல முறுமுறுவாக இந்த மழைக்கு அட்டகாசமாக சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு எப்போவுமே கொடுங்க. நீங்கள் கொடுக்குற சின்ன சின்ன கமெண்ட் கூட எங்களுக்கு ஒரு பெரிய யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த மாதிரி சின்ன யூடியூபர்ஸ்க்கு. மறக்காமல் இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி இந்த மழைக்கு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த ரெசிபியை ட்ரை பண்ண மறந்துடாதீங்க. நன்றிங்க.